kovai மாவட்டம் சுல்தான்பேட்டை அருகே செஞ்சேரிமலை பகுதியைச் சேர்ந்த கிட்டான் தம்பதியினரின் இளைய மகன் பிரபு டிரைவராக பணிபுரிந்து வந்தார். நேற்று மதியம் பிரபுவிற்கு திடீரென வயிற்று வலி ஏற்பட்டதை அடுத்து அவர் தனது உறவினருடன் செஞ்சேரி பகுதியில் உள்ள தாஸ் மெடிக்கல் சென்டருக்கு சென்று ஊசி போட்டுக் கொண்டார். வீடு திரும்பிய பிறகு மீண்டும் வயிற்று வலி ஏற்பட்டதால் கழிவறைக்கு சென்ற பிரபு நீண்ட நேரம் வெளியே வராததால் அவரது தாயார் ரங்கம்மாள் உள்ளே சென்று பார்த்தபோது அவர் மயங்கி கீழே விழுந்து கிடந்தார். உடனடியாக அருகில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்ட பிரபு ஏற்கனவே இறந்துவிட்டதாக மருத்துவர்கள் உறுதி செய்தனர். இதனைத் தொடர்ந்து தவறான மருந்து கொடுத்ததால் தான் தனது மகன் உயிரிழந்ததாக கூறி ரங்கம்மாள் சுல்தான்பேட்டை காவல் நிலையத்தில் தாஸ் மெடிக்கல் சென்டர் மீது புகார் அளித்தார். போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். பிரபுவின் உடல் பிரேத பரிசோதனைக்காக kovai Singanallur பகுதியில் உள்ள ESI மருத்துவமனைக்கு அனுப்பப்பட்டது. இதனிடையே பிரபுவின் பெற்றோர்கள் மற்றும் உறவினர்கள் kovai இயற்கை மருத்துவமனை பிரேத பரிசோதனை கிடங்கு முன்பு அமர்ந்து திடீர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தவறான மருந்து கொடுத்ததால் தான் தனது மகன் இறந்ததாகவும் மருந்தகம் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் போராட்டக்காரர்கள் கோரிக்கை விடுத்தனர். மேலும் இதுபோன்ற சம்பவங்கள் மீண்டும் நிகழாமல் இருக்க அரசாங்கம் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தினர். காவல்துறையினர் மற்றும் மருத்துவ அதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உறுதியளித்த பின்னர் போராட்டக்காரர்கள் தங்கள் போராட்டத்தை கைவிட்டனர். இந்த சம்பவம் குறித்து மேலும் விசாரணை நடைபெற்று வருகிறது.